நூறு நாள் வேலை இல்லாதப்ப என்னுடைய ஆத்தன் அப்பளும் கஞ்சிக்கு வழி இல்லாமல் செத்து போகலை. நூறு நாள் வேலை எப்போ வந்தது? ஒரு விவசாயியாக இருந்து பாருங்கள், அப்போதுதான் எங்களுடைய வழி புரியும். என்னமோ நூறு நாள் வேலை வந்துதான் எல்லாத்துக்கும் சோறு போடுற மாதிரி நீங்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. நூறு நாள் வேலை இல்லாதப்ப கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் செத்து போயிட்டோமா? இல்லை வயசானவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டோமா? கிராமத்தில் இருக்கக்கூடிய மகன்கள் மகள்கள் எல்லாம் இல்லை. இந்த நூறு நாள் வேலை ஏன் வந்தது தெரியுமா உங்களுக்கெல்லாம்? இதை பத்தி பல எபிசோட் பேசலாம். ஏன்னா நீங்க ஷார்ட்ஸ் தானே பார்ப்பீங்க. ஏன்னா லாங் வீடியோலாம் போட்டா இப்ப பாக்குறது இல்லை. ஷார்ட்ஸாவே ஒரு பத்து எபிசோட் போடுற பாருங்க. பில்கேட்ஸ் ஏன் மூணு லட்சம் ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு தெரியுமா உலக நாடுகள் முழுக்க? இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இந்திய அரசு தான் கொண்டு வந்ததுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல. இப்படி பல கேள்விகள் இருக்கு. சரி, எல்லாத்துக்கும் வரியை ஏத்துற அரசுகள் ஏன் வந்து நூறு நாள் வேலை திட்டத்துல சும்மா உட்கார வச்சு முந்நூறு ரூபா கொடுக்குது? முன்னாடி நூறு ரூபா, நூத்தி இருபது, நூத்தம்பது, நூத்தி எழுபது, இருநூறு, இருநூத்தம்பது, இன்னைக்கு முந்நூறு ரூபா. சும்மா வந்து தாயம் போட்டுட்டு போறதுக்கு முந்நூறு ரூபா. வந்து போட்டோ மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஏங்க எங்க ஊர்ல நடக்குதுங்க, எல்லா கிராமத்துலயும் இதாங்க. காலையில வருவாங்க, போட்டோ எடுப்பாங்க, கொண்டு வர சாப்பாடை சாப்பிடுவாங்க, உட்காருவாங்க, மதியம் ஆன உடனே தாயம் போடுவாங்க, விளையாடுவாங்க, தூங்குவாங்க. ரெண்டு மணி ஆன உடனே திரும்ப போட்டோ எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்ப உட்கார வச்சு ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபா கொடுக்கக்கூடிய இந்த அரசு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் செய்யலாம்? அப்ப இந்த நூறு நாளை வேலைக்கு பின்னாடி என்ன இருக்கு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருந்தா கமெண்ட் பண்ண எல்லாரும் கீழே பதில் பதில் போடுங்க. அப் அப்படி பண்றதுக்கு பதில ஏன் நம்மளுடைய வரிகளை எல்லாம் நிறைய குறைக்கலாமே? சரி, இந்த முந்நூறு ரூபாயை வாங்கி என்னுடைய ஆத்தனும் அப்பாலும் என்னுடைய ஐயனும் அப்பத்தாவும் என்ன பண்ண போறாங்க? திரும்ப கடையில கொண்டு போய் கொடுப்பாங்க, திரும்ப டாஸ்மாக்ல கொண்டு போய் கொடுப்பாங்க. நாமெல்லாம் கன்சியூமர், அதை ரொம்ப புரிஞ்சுக்கிறணும். நம்மாழ்வார் சொன்னபடி தற்சார்புக்குள்ள வராம இருந்தோம் அப்படின்னா நம்மெல்லாம் கன்சியூமர். கார்பரேட் நிறுவனங்கள் விற்கக்கூடிய பொருள்களை வாங்குறதுக்கு இப்ப யார்ட்டையும் காசு இல்லை கிராமத்துல இருக்கிறவங்கள்ட்ட. அதனால அரசே கொடுக்குது. ஏன்னா கார்பரேட் கம்பெனியோட எந்த பொருளுமே விற்கலைன்னா மக்கள் கையில பணம் இல்லை. ஒரு பக்கம் யார் சுரண்டா? மருத்துவமனைகள் சுரண்டி கொண்டிருக்கிறது கிராமப்புற ஏழைகளை, நடுத்தர வர்க்கத்தை. இன்னொரு புறம் கல்வி சுரண்டி கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் வரி சுரண்டி கொண்டிருக்கிறது. இப்படி எல்லாரும் சேர்ந்து சுரண்டி சுரண்டி நடுத்தர வர்க்கத்தையும் ஏழைகளையும் மிக கீழ்மட்டத்திற்கு கொண்டு போய் விட்டார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களிடம் கையில பணம் வேணும், செலவு பண்ணணும். செலவு பண்ணுனாதான் போய் பொருட்களை வாங்க முடியும். அந்த பொருளை விற்கிறது யாரு? அப்ப இந்த பணத்தை நம்மளிடம் கொடுத்து நம்மள ஒரு கன்சியூமரா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த நூறு நாள் வேலை இல்லாதப்பவும் கிராமங்கள்ல வேலை இருக்கத்தான் செஞ்சது, எல்லாரும் உயிர் வாழ்ந்தாங்க. ஏதோ உங்களுடைய கமெண்ட் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் இந்த நூறு நாள் வேலை வந்துதான் எங்களை வாழ வைக்கிற மாதிரி இருக்கு இந்த கமெண்ட்டுகளை படிக்கிறப்ப.
அப்படி ஒண்ணும் இல்லை. நூறு நாள் வேலை இப்போதுதான் வந்தது. அப்ப என்ன வழி, விவசாயிகளுடைய வழி என்ன? ஏன் விவசாயம் அழிந்து ஒளிந்து போகிறது? எல்லா கேள்விகளுக்கான விடை இருக்கிறது. தொடர்ந்து என்னோட ஒரு ஒரு எபிசோடையும் பாருங்க. ஏன் பில்கேட்ஸ் மூணு லட்சம் ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு, அதற்கும் இந்த நூறு நாள் வேலைக்கும் என்ன சம்பந்தம், அது கூட இந்த எபிசோடுல இருக்கு. இந்த எபிசோடுகளை தவறாம பாருங்க. நூறு நாள் திட்டம் வேண்டுமா, இதான் இந்த எபிசோடோட தலைப்பு. இப்படி இவற்றை பற்றி ரொம்ப கோபமா பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாக்கியிருக்கேன் நான் உங்களுடைய கமெண்ட் எல்லாம் கீழே படிக்கிறப்ப. சிறு குறு விவசாயிகளை விவசாயத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளி தான் இந்த நூறு நாள் வேலை. யாருமே வந்து பாத்தீங்கன்னா வேலையே செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் அழியும். இந்த சிறு குறு விவசாயிகள் அழிந்து போவார்கள். அப்படி அழிந்து போவதற்கான முதல் ஒரு துருப்புச்சீட்டு தான் இந்த நூறு நாள் வேலை. இப்ப நான் விவசாயம் பண்றேன், என்னால ஒரு ஆளால எல்லாம் பண்ண முடியாது இல்லையா? எங்க குடும்பத்துல யார் இருக்காங்க? குடும்பத்து ஆளுங்களையும் வச்சு பண்றதுக்கான வாய்ப்பு என்ன? ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்க இப்ப குடும்பத்துல. அந்த காலத்துல மாதிரியா கூட்டு குடும்பமா நாலு பசங்க இருந்தாங்க, நாலு மருமக அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேர் அல்லது மூணு பேர். இப்ப எங்க அப்பா இறந்துட்டாரு, அம்மா, என்னுடைய மனைவி, நான் மூணு பேர் தான் விவசாயம் பண்ண முடியும். ஆட்கள் கிடைக்காதனால நம்ம என்ன பண்றோம்னா நிறைய இடங்களை தரிசா போட்டுறோம். நம்ம முந்நூறு ரூபா இல்லை, நம்ம நானூறு ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் ஆள் வர்றதில்லை, நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க. நான் நூறு நாள் வேலையை முற்றிலும் ஒழிங்கன்னு சொல்ல வரலையே. இந்த விவசாயம் நடக்கக்கூடிய சமயங்களில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாசம் தான் களை எடுக்கிறதுக்கு ஆள் தேவை. அப்ப இந்த மூணு மாதம் மட்டும் நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பொங்குறாங்க கீழே இருக்கிறவங்க கமெண்ட்ல. அது எப்படி நீங்க எல்லாத்துக்கும் நூறு நாள் வேலை கொடுத்துருவீங்களா? ஏ நான் நூறு நாள் நூறு ஒரு வருஷத்துக்கு என்ன நூறு நாள் வேலை தருவீங்க? வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. இந்த விவசாய காலத்துல ஒரு தொண்ணூறு நாள் நிறுத்துங்க, மீதி நாட்கள்ல வேலை கொடுங்க. இந்த மழை பெய்யறப்ப என்ன நீங்க நூறு நாள் வேலை போய் பாக்குறீங்க? இல்ல நான் என்னுடைய கேள்வி, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லா சேரும் சகதியுமா இருக்கு, கம்மா எல்லாமே குளம் எல்லாம் நிறைஞ்சு போச்சு. இப்ப நீங்க என்ன நூறு நாள் வேலை பாக்குறீங்க? இது அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இந்த நூறு நாள் வேலையை பண்ண வைக்கிற சூப்பர்வைசருக்கு தெரியாதா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த மழை காலங்கள்ல என்ன நூறு நாள் வேலை கிழிச்சிருக்கீங்க நீங்க சொல்லுங்க? ஏதாவது குளங்கள் தூர்வாரப்பட்டு தண்ணீர் எல்லாம் சேமிக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப இருக்கிற மனுஷங்களால ஒழுங்கா வேலையே பார்க்க முடியல ஒரு மணி நேரம் கூட. நீங்க எங்க எங்க குளத்தை எல்லாம் தூர்வார போறீங்க? இந்த நூறு நாள் வேலை என்பது ஒரு விரக்தியற்ற தேவையில்லாத செயல். அப்ப சிறு குறு விவசாயிகளை ஒழிப்பதற்கான ஒரு துருப்புச்சீட்டு தான் இந்த நூறு நாள் வேலை. சரிப்பா, இதை வந்து நம்ம அரசு வந்து பண்ணல, வேறு எங்கோ இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த நூறு நாள் வேலையை. இப்ப புரியுதுங்களா? பில்கேட்ஸியா மூணு லட்சம் ஏக்கர் வாங்கியிருக்காரு. உலகம் முழுக்க மிகப்பெரிய பணக்காரர்கள், ஏன்னா அந்த கார்பரேட் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். நான் கார்பரேட் கார்பரேட் நம்ம எல்லா கார்பரேட்டையும் வந்து வெறுக்க முடியாது. அதனால அந்த கார்பரேட் என்ற வார்த்தையை நான் பேச விரும்பல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் விவசாயம் தான் எதிர்காலம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், உணவுக்காகத்தான் மிகப்பெரிய போர்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், உணவுகள் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும், உணவுகள் தான் ஒருத்தனுக்கு நோயை உருவாக்குகிறது, உணவு தான் ஒருத்தனை ஆரோக்கியமாக வளர்க்கிறது, இப்படி உணவு தான் எல்லா செயல்களுக்கும் அடிப்படை காரணம். அந்த உணவை நம்ம உற்பத்தி பண்ணலான்ட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் லட்சம் லட்சம் ஏக்கர், பில்கேட்ஸ் வந்து மூணு லட்சம் ஏக்கர்ன்றது நமக்கு சும்மா தெரியுது, எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு தெரியல.
மூணு லட்சம் ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி இருக்கிறார். உலகம் முழுக்க விவசாயம் பண்ண போறார். இப்படி மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் விவசாயத்தில் இறங்குனாங்கன்னா சிறு குறு விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணணும்னா அவங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? அப்ப நம்மளையெல்லாம் ஒழிக்கணும். சிறு குறு விவசாயிகளாம், ஐயா என்னால வேலை பார்க்க முடியலையா, ஐயா எனக்கு ஆட்கள் கிடைக்கலையா, அதனால என்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் வித்துட்டு நான் போய் ஒரு வாட்ச்மேன் வேலை பார்த்தா கூட ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் இல்லையா? அப்போ ஒரு வருஷத்துக்கு அதை விவசாயத்துல ஈட்ட முடியுதான்னா இல்ல. என்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்கு, நான் அதை விதைச்சு எவ்வளவு வந்திருக்கு லாபம் அப்படின்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான் வந்திருக்கு. ஏன்னா உழுகிறதுக்கு காசு, விதைக்கிறதுக்கு காசு, உரம் போடுறதுக்கு காசு, எல்லாருக்குமே கடைசியில் அறுக்கிறதுக்கும் காசு, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு. இந்த மிஷின் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் கொண்டு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அதுங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பூச்சிக்கொல்லி வாங்குறதுக்கு காசு என்னுடைய கிராமத்தில் நடந்துட்டு இருக்கு, அதை ஸ்ப்ரே பண்றதுக்கு காசு. இப்படி ஆனா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்ததுக்கு பிறகு விவசாயிட்ட வெறும் ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் மிஞ்சுது. நம்ம உழைக்கிறதுக்கு எங்க இருக்கு காசு? அப்ப இந்த நூறு நாளின் மூலம் சிறு குறு விவசாயிகள் இன்னும் ஐந்துல இருந்து பத்து வருடங்களில் ஒழிக்கப்படுவார்கள் இந்தியாவில். சிறு குறு விவசாயி அவ்வளவுதான், விவசாயத்தை விட்டுருவான். அதற்கு பிறகு இந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் வாங்கி வச்சிருக்காங்க நிலம், அவர்கள் விவசாயம் செய்வார்கள். அப்போது ஒரு மூட்டை அரிசியை பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. நீங்க வாங்கிதான் ஆகணும். இப்பவே ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு ஒரு மூட்டை அரிசி, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு. இந்த இரண்டு வருடங்கள்ல ஆயிரத்தி நூறுக்கு நான் வாங்கிட்டு இருந்த ஒரு பிராண்டோட அரிசி இப்ப ஆயிரத்தி எழுநூறு. அதனால நம்மளே விதைச்சு நம்மளே உருவாக்குவோம். இப்படி நீண்டு கொண்டே போகிறது இந்த நூறு நாளை பத்தி. நீங்க சொல்ற இந்த கிழவி, இந்த வயசானவங்களுக்கு மட்டும் கொடுங்க நூறு நாள் வேலை அப்படின்ட்டு, அதுக்கு வீட்டுல வச்சுட்டு அவங்களுக்கு பென்ஷன் மாதிரி கொடுத்துட்டு போயிடலாமே, மற்ற நாடுகள்ல கொடுக்குற மாதிரி அறுபது வயசுக்கு மேல. அது என்ன நூறு நாள் வேலை? அதை சூப்பர்வைசர் பண்றதுக்கு ஒரு ஆளு, அவங்க பாதி திருடிடுறாங்க, போலியான அக்கௌண்ட்டுகளை உருவாக்கி அவங்களும் நூறு நாள் வேலைக்கு வந்தாங்கன்னு அவங்களும் சிலதை ஆட்டை போட்டுறாங்க. எதுக்கு அறுபது வயசுக்கு மேல ஆச்சா நான் உங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்றேன், நீ வீட்டிலே இருந்துருங்க அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. எதுக்கு நூறு நாள் வேலை? நூறு நாள் வேலையினால இங்க ஆக்கப்பூர்வமான ஏதாவது செயல்பட்டு இருக்கிறதா என்றால் இல்லை. அதுல இருக்கக்கூடிய அலுவலர்களே சொல்றாங்க இது தேவையில்லாத ஒரு மண்ணும் கிடையாது. அப்ப இதன் மூலமாக பணமும் சுரண்டப்படுகிறது, பணம் விரயமாக்கப்படுகிறது, மக்களை சோம்பேறிகளாக மாத்துகிறார்கள். சீனா போன்ற நாட்டில எல்லாம் உழைக்கிறான் எல்லாரும். இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காசு கொடுத்தீங்கன்னா எப்படி உழைப்பு? உழைக்க முடியாத மக்களை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அடுத்த தலைமுறை எப்படி உழைக்கும்? உழைப்பதற்கு ஒரு வலு வேணும் இல்லையா? உட்கார்ந்தே இருந்து படுத்தே கிடந்து சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், எப்படி வலு வரும்? அப்ப உழைக்கக்கூடிய மக்களை சோம்பேறிகளாக மாற்றுவதன் பின்னணி தான் இந்த நூறு நாள் வேலை. நூறு நாள் வேலை ஒன்றும் ஆக ஓகன்னு பாராட்டக்கூடிய ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க. ஒரே ஒரு கேள்வி, நீ ஏன் உட்கார வச்சுட்டு முந்நூறு ரூபா கொடுக்குற, அதனுடைய பின்னணி என்ன? அப்படி அரசிடம் பணம் அதிகமாக இருந்தால் வரிய குறை, இந்த டோல்கேட்லாம் ஃப்ரீ பண்ணு, இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வா அந்த பணத்தை வச்சு. இப்படி கேள்விகள் நீண்டு கொண்டே போகிறது. நான் இப்ப இருக்கிற அரசாங்கத்தை மட்டும் சொல்லல, இந்த நூறு நாள் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு, இதை செயல்படுத்துவது எல்லா அரசுகளுக்கும் தான். இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பார்ட்டி தான் ரூல் ரூலிங் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, சுதந்திரம் பெற்றதுல இருந்து. அந்த ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் கேள்வி, இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கான கேள்வி அல்ல. இந்த நூறு நாள் திட்டத்தை கொண்டு வந்தது வேறொரு பார்ட்டி, அதை செயல்படுத்தி கொண்டிருப்பது இப்ப இருக்கிற பார்ட்டி. இந்த ரெண்டு பார்ட்டிக்கான கேள்வி, அந்த நூறு நாள் திட்டம் எதற்கு?
இதை எந்த உலக பணக்காரர்களின் அழுத்தத்தால் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு? இப்படி கேள்விகள் நீண்டு கொண்டே போகிறது. நாம ஒவ்வொரு எபிசோடிலும் இன்னும் பார்ப்போம். எனது இந்த கோபத்திற்கு உங்களுடைய கமெண்ட் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதற்கெல்லாம் நான் தொடர்ந்து இந்த நூறு நாளை பற்றி பேச இருக்கிறேன். இது போல ஒவ்வொரு எபிசோட்லையும் பேச இருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு இதை அனைவருக்கும் பகிருங்கள். நூறு நாளை பற்றி விவாதிப்போம்.